ஆஃபீஸ்லாம் எப்படிடா போகுது? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இல்லடா, நல்ல வேலை. பெரிய ஆபத்துல சிக்க வேண்டியது. நல்ல வேலை, தலை தப்பிச்சது.
எல்லாம் உன்னோட ஒய்ஃபால தானே?
அது உண்மைதான்டா. அவ மட்டும் ஞானமா நடக்கலன்னா அவ்வளவுதான்.
இப்போ உன் ஹெச்ஆர் உங்ககிட்ட ஒழுங்கா பேசுறாரா இல்ல மூஞ்சி தூக்கிட்டு இருக்காரா?
அவர் நல்லா தான் நடந்துக்கிறாரு.
டேய், எனக்கு ஒரு அவசர தேவைடா.
சரி,
உன் கையில காசு இருக்கா?
எவ்வளோடா?
ஒரு 3 லட்சம்டா.
3 லட்சமா? அவ்வளோ பெரிய அமௌண்ட் இப்போ இல்லையேடா.
ஓ, நோ ப்ராப்ளம்டா. இருந்தா கொடு, இல்லைன்னா வேற எங்கேயாவது நான் ட்ரை பண்ணிக்கிறேன்.
சாரிடா, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
விட்றா, பார்த்துக்கலாம். சரி, நான் கிளம்புறேன்.
ஒருவேளை இவனும் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டானா என்ன பண்ண? கையில இருக்கு, கொடுக்கலாமா வேண்டாமா? வேண்டாம், இல்லன்னே சொல்லிடுவோம். எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
என்னப்பா வர வர போனே அடிக்க மாட்டேங்கிற, அம்மா மறந்துட்டியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் வேலை அதிகம்.
ஒன்றும் இல்லப்பா, அடுத்த வாரம் உன் தங்கச்சி ஊர்லேருந்து வரா.
அப்படியா?
நீ கொஞ்ச நாளைக்கு வீடு வரைக்கும் வாயேன்.
எதுக்குமா?
ஏண்டா சொன்னாதான் வருவியா?
அப்படிலாம் இல்லைம்மா, சும்மா தான் கேட்டேன்.
நாளைக்கு வா, சரியா?
சரிம்மா. எதுக்கா இருக்கும்? எதுவும் பணம் கேட்பாங்களோ? ஏன் கூப்பிடுறாங்க? போகக்கூடாது, ஏதாவது சொல்லி சமாளிச்சிடணும்.
ஏங்க, கார்ல வந்திருக்கலாம்ல.
ஏமா, உனக்கு கால் வலிக்குதா?
கால் வலிக்கிறதுக்கு இல்ல, வீட்ல இருந்து சர்ச் கொஞ்ச தூரம் தானே, அதான் கார்ல வந்திருக்கலாம்னு சொன்னேன்.
சும்மாதாம்மா வரல. இப்ப எங்க பார்த்தாலும் ஒரே ஆக்சிடென்டா இருக்கு. கார்ல போகவே பயமா இருக்கு. அதான் நடந்து போவோமேன்னு வந்துட்டேன்.
என்னங்க வித்தியாசமா பேசுறீங்க? ஆக்சிடென்ட் எல்லா இடத்துலயும் தான் நடக்குது, அதுக்காக கார்ல போகவே கூடாதா என்ன?
அப்படி இல்லம்மா, இருந்தாலும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது. முதல்ல இப்படி யோசிக்கிறத நிறுத்துங்க.
மாலதி, பிரேம் என்கிட்ட கொஞ்சம் பணம் கேட்டான்.
யாரு, உங்க ஃப்ரெண்டு தானே?
ஆமாம்மா, ஒரு 3 லட்சம் கேட்டாமா.
கொடுத்தீங்களா?
கொடுக்கலம்மா. என்னை பத்தி அவ என்ன நினைப்பா? ச்சே.
ஒன்னும் நினைக்க மாட்டாருங்க, உங்க ஃப்ரெண்டு தானே.
அப்படி இல்லம்மா, கட்டாயம் அவன் என்ன தப்பா நினைச்சிருப்பான். அவன் கேட்கும்போது நான் கொடுக்கலல்ல, நிச்சயம் அவன் என் மேல கோவத்துல தான் இருப்பான்.
என்னங்க நீங்களா நினைச்சுக்கிட்டா எப்படிங்க? இப்ப வர வர உங்க மனசுல தேவையில்லாத எண்ணத்தை வளர விடுறீங்க. முதல்ல அதை மாத்துங்க. சரி, அவருதான் உங்களுக்கு கால் பண்ணல, நீங்களாவது பண்ணிருக்கலாம்ல.
நான் தான் சொல்றேன்ல மாலதி, அவன் என் மேல கோவத்துல இருப்பான். நான் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டான்.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன். ஏன் இப்படி நடக்காதத நடந்ததுன்னு நினைச்சு பேசுறீங்க? நீங்க இப்படி பேசுறத பார்த்தா எனக்கு தான் பயமா இருக்கு.
எனக்கு என்ன பிசாசா பிடிச்சிருக்கு பார்த்து பயப்படுறதுக்கு? போ, போய் வேலையை பாரு போ. ஐயோ, பணம் வாங்க வீடு வரைக்கும் வந்துட்டான் போல இருக்கே.
ரஞ்சித், ரஞ்சித்,
டேய் வாடா, ஏன் வெளியே நிக்கிற? உள்ள வா. என்னடா ஆச்சரியமா இருக்கு, வீட்டுக்கெல்லாம் வந்திருக்க?
ஏன் நான் வரக்கூடாதா?
அப்படி இல்ல, கூப்பிட்டாலும் சார் வரமாட்டேன்னு சொல்லுவீங்களே, அதான் கேட்டேன்.
சும்மா தாண்டா வந்தேன். ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறியே, எதுக்கு?
அது கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன்டா.
என்ன பிஸியோ? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியே போலாம் வா.
ஒருவேளை மறுபடியும் பணம் கேட்க கூப்பிடுறானோ?
என்னடா யோசிக்கிற?
ஆபீஸ் ஒர்க் ஒன்று அர்ஜென்டா போகுதுடா, அதான் எப்படி வருதுன்னு யோசிக்கிறேன்.
ஓ, வேலை இருந்தா வேணாண்டா, அப்புறமா பாத்துக்கலாம். நான் கிளம்புறேன்.
பாத்தியா, நான் சொன்னல பணம் வாங்க வருவான்னு.
அவர் எங்கங்க பணம் கேட்டாரு? உங்ககிட்ட பேசதானே வந்தாரு.
எதுக்கு பேசணும்? எல்லாம் பணத்துக்கு தான். உனக்கு தான் ஒன்னும் தெரியல.
உங்களை திருத்தவே முடியாது.
என்ன ரஞ்சித், ஆளே பார்க்க முடியல.
கொஞ்சம் வேலை அதிகம்க்கா.
போன வாரம் உங்களையும் மாலத்தியும் நான் வீட்டுக்கு வர சொன்னேன்ல, ஏன் வரல?
அதான் சொன்னல வேலை அதிகம்னு. இன்னொரு முறை கட்டாயமா வரும். நான் கொஞ்சம் அவசரமா வெளியே கிளம்புறேன்.
நீங்க கிளம்புங்க ரஞ்சித். என்ன பேச்சு வித்தியாசமா இருக்கே.
அக்கா சாரிக்கா, அன்னைக்கு என்னால வீட்டுக்கு வர முடியல.
பரவாயில்லம்மா.
மறந்துட்டேன்க்கா, இல்லைன்னா வந்திருப்போம்.
மறந்துட்டியா? இப்பதான் ரஞ்சித் வேலை அதிகமா இருந்துச்சுக்கா, அதனால்தான் வரலன்னு சொன்னாரு. இப்ப வர வழியில அவரை பார்த்த மாலதி, பேச்சே சரியில்லையே.
அக்கா சாரி, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, என்னங்க இன்னைக்கு ஜோதி அக்கா வீட்டுல பிரேயர் வச்சிருக்காங்க, நம்மள கூப்பிட்டாங்கல்ல, நீங்க கிளம்பலையா?
நான் வரல.
வரலையா? எதுக்குங்க?
நைட்டுல திருடுறவங்க பெருகிட்டாங்க, நாம போக வேண்டாம், அதான் சொல்றேன்.
என்னங்க பேசுறீங்க? நம்ம கார்ல தானே போக போறோம்.
அதான் கார் கண்ணாடியில முட்டை வீசுறாங்கல்ல.
ஷோ,
வேண்டான்னா விட, எதுக்கு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு?
உங்களை திருத்தவே முடியாதுங்க. அக்கா, இந்த விஷயத்துல மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயும் இப்படிதான்க்கா நடக்குது. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்கவே மாட்டேங்கிறாரு.
மாலதி, நீ சொல்றத பார்த்தா ஆபீஸ்ல நடந்து முடிஞ்ச பிரச்சனை ரஞ்சித்தை ரொம்பவே பாதிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, அதுக்கப்புறம் தான் அவருக்குள்ள இந்த மாற்றத்தை நான் பாக்குறேன்.
ரஞ்சித்தோட எண்ணங்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப அவருடைய சிந்தனையில நெகட்டிவ் தாட்ஸ் மட்டுமே தான் இருக்கு. அதனாலதான் எதை யோசிச்சாலும் யார் பேசினாலும் தப்பாவே அவருக்கு நினைக்க தோணுது. இது ரொம்ப ஆபத்து மாலதி. இது ரஞ்சித்தோட வாழ்க்கையை அழிச்சிடும்.
அக்கா
கவலைப்படாத மாலதி, எந்த எண்ணத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள சிறைப்படுத்த முடியும். இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் அதை செய்யும். நீ ரஞ்சித் கிட்ட பேசு.
ம்
எதிர்மறையான எண்ணம் வேண்டாம், நேர்மையான எண்ணத்திற்கு இடம் கொடுங்கன்னு பேசு.
ம் சரிங்கக்கா.
நானும் பேசுறேன். நான் கிளம்புறேம்மா.
ம் ம்.
இங்க பாருங்க ரஞ்சித், ஒரு மனுஷனுடைய நினைவுகள் எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்னு வசனம் சொல்லுது. நம்முடைய நினைவுகளை வச்சுதான் நம்மளோட வாழ்க்கையே இருக்கு. நம்முடைய நினைவுகள் சரியா இருந்தா வாழ்க்கை சரியா இருக்கும். ஆனா இப்ப நீங்க எதிர்மறையான எண்ணத்துல ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கீங்க. எதை எடுத்தாலும் நெகட்டிவாவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நீதிமொழி 4:23 ஒரு மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுது. நீங்க எப்படி சிந்திக்கிறீங்க அப்படிங்கறதுல கவனமா இருக்கணும். உங்க வாழ்க்கை உங்க எண்ணங்களுக்கு ஏற்ப வடிவமைக்கப்படுகிறது. இது உண்மை ரஞ்சித். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை அவனுடைய எண்ணத்தின் அடிப்படையில் வடிவமைக்கப்படும். அதனால தான் எண்ணங்கள் சரியா இருக்கணும். இதுக்கு நீங்க தான் முயற்சி பண்ணணும். எதிர்மறையான எண்ணத்துக்கு நீங்க உங்க வாழ்க்கையில இடம் கொடுக்க கூடாது. நேர்மையான எண்ணத்திற்கு இடம் கொடுங்க. முயற்சி பண்ணுங்க. கிறிஸ்துவின் சிந்தைக்கு இடம் கொடுங்க. அந்த சிந்தையால உங்க இருதயத்தை நிரப்புங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கை மாறும்.
ம்.